விண்ணிலிருந்து வந்த தேவன் மனிதனை ஏன் மண்ணிலிருந்து உருவாக்கினார்? பொன்னிலிருந்து, வெள்ளியிலிருந்து அல்லது வைரத்திலிருந்து மனிதனை உருவாக்கியிருக்கலாம் தானே? ஆனால் ஏன் மண்ணிலிருந்து உருவாக்கினார்? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார் என 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் சொல்கிறது. இத்தனை சிறப்பு மிக்க மனிதன் மண்ணினால்தான் உருவாக்கப்பட்டான் என்பது எதை காண்பிக்கிறது? தேவன் சர்வ வல்லமையுள்ளவர் என்பதை காண்பிக்கிறது. ஆதியாகமம் 3:19 நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்குத் திரும்புவாய் என்று தேவன் சொன்னார். தேவன் இல்லாமல் மனிதன் வெறும் தூசி என்பதையும் நம் உடல் தற்காலிகமானவை என்பதையும் மண் நமக்கு நினைவூட்டுகிறது. நாம் பூமியிலிருந்து வந்தவர்கள், நம் உடல்கள் பூமிக்கே திரும்பும். மண்ணிலிருந்து மனிதன் உருவாக்கப்பட்டதினால் அவன் எளிமை, தாழ்மை உள்ளவனாக இருக்கிறான். மண் மரணத்தை நினைவுகூரும் சின்னமாயிருக்கிறது. சங்கீதம் 103 தாவீது குறிப்பிட்டிருக்கிறார். நம்முடைய உருவம் இன்னதென்று அவர் அறிவார். நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார். நாம் தேவனுக்கு விரோதமாக முரட்டாட்டம் செய்யும் போதெல்லாம் தேவன் இரக்கமும் கிருபையும் உள்ளவராக இருக்கிறார். காரணம், நாம் எதிலிருந்து வந்தோம் என்பதை தேவன் நினைவு கூறுவதினால்தான் இன்று வரை மனித சமுதாயம் வாழ்கிறது. மண்ணினால் உருவாக்கப்பட்ட இந்த சரீரம் ஒரு எல்லைக்குட்பட்டது, அத்தோடு நிரந்தரமற்றது. ஆனால் தேவனால் நம் நாசியிலே நமக்குள் ஊதப்பட்ட ஜீவ சுவாசம் என்னும் தேவனுடைய ஆவியோ மனிதனை பரலோகம் வரை கொண்டு செல்லக்கூடிய நித்தியமுள்ளதாயிருக்கிறது. தூசி எனும் மண் நம்முள் தாழ்மையையும் எளிமையையும் இறப்பையும் காண்பிப்பது போல தேவனின் சுவாசமெனும் தேவனுடைய ஆவி நம்முள் ஜீவனையும் தெய்வீக இணைப்பையும் காண்பிக்கிறது. எனவே தேவன் இல்லாவிடின் நாம் உயிரற்றவர்கள். அவர் ஊதிய ஜீவ ஆவியே நம்மை உயிர்ப்பிக்கிறது. மனிதன் பூமியிலிருந்து வந்த உடலைக் கொண்டவன், தேவனிடமிருந்து வந்த ஆவியைப் பெற்றவன். மண்ணையும் விண்ணையும் இணைக்கும் பாலமாய் மனிதன் இருக்கிறான்.